நியூசிலாந்துக்கு சுற்றுப்பயணம் செய்யும் பாகிஸ்தான் அணி ஐந்து டி டுவெண்டி மூன்று ஒருநாள் ஆட்டங்களில் விளையாடுகிறது. இத்தொடர்களுக்கான பாகிஸ்தான் அணி இன்று அறிவிக்கப்பட்டது. பாகிஸ்தான் டி டுவெண்டி அணியிலிருந்து பிரபல பாகிஸ்தான் வீரர்களான பாபர் ஆஸம், ரிஸ்வான் நீக்கப்பட்டுள்ளார்கள். அதேபோல நசீம் ஷாவும் அணியில் இடம்பெறவில்லை. இதையடுத்து முழுநேர டி டுவெண்டி கேப்டனாக சல்மான் ஆகா நியமிக்கப்பட்டுள்ளார். டி டுவெண்டி அணியில் ஷஹீன் ஷா அஃப்ரிடி இடம்பெற்றுள்ளார். மேலும் அப்துல் சமத், ஹசன் நவாஸ், முகமது அலி என மூன்று புதிய வீரர்கள் அணியில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். வரும் செப்டம்பரில் ஆசிய கோப்பையும் அடுத்த வருடம் இந்தியாவில் டி டுவெண்டி உலகக்கோப்பையும் நடைபெற உள்ளதால் அதை கருத்தில் கொண்டு இந்த அதிரடி மாற்றங்கள் நடைபெற்றுள்ளன. தற்போது நடைபெற்று வரும் சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியில் குரூப் சுற்றிலேயே வெளியேறியது பாகிஸ்தான் அணி. இதையடுத்து இன்று அறிவிக்கப்பட்டுள்ள பாகிஸ்தான் ஒருநாள் அணியிலிருந்து ஷஹீன் ஷா அஃப்ரிடி நீக்கப்பட்டுள்ளார். எனினும் சமீபத்தில் தென்னாப்பிரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் பாகிஸ்தான் அணி ஒருநாள் தொடர்களை வெல்ல அஃப்ரிடி முக்கிய பங்களித்தார். சாம்பியன்ஸ் கோப்பையில் மோசமாக தோற்றாலும் ஒருநாள் அணியின் கேப்டன் பதவியை ரிஸ்வான் தக்க வைத்துள்ளார். மேலும் ஒருநாள் அணியில் பாபர் ஆசமும் இடம்பெற்றுள்ளார். காயம் காரணமாக ஃபகார் ஜமான், சயீம் அயூப் அணியில் இடம்பெறவில்லை.